ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதாவது Bigg Boss 8 வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ எதிர்பார்த்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபஸ்ட்டே வந்துட்டு ஒரு மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்து போச்சு. அதுவும் ரொம்ப அப்படியே மனக்குமுறல நிறைய பேர் வந்து சோசியல் மீடியா வந்து கருத்தை பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. என்னையா நடந்துச்சு சொல்லுங்கய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த Bigg Boss 8 வந்துட்டு ரொம்ப நாளாக வந்து நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஏமாற்றமாக இல்லை ஒரு எதிர்பார்ப்பான்னு தெரியல, இந்த கமலஹாசன் அவர்கள் வந்து வெளியே போனது, அதை வந்து அவரே வந்து கொடுக்கும்போதே வந்து ரொம்ப பெரிய ஏமாற்றம். இப்போ கூட வந்துட்டு சில பேர் நம்ம சேனலே கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் இல்லாதது எங்களுக்கு ரொம்ப ஏக்கமாக இருக்குன்னு. சரி, விஜய் சேதுபதி அவர்கள் வந்துட்டார், அவர் ஏதோ பார்த்து பண்ணுவார் அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த promo விடும்போது நம்மளுக்கு தெரிஞ்சுது, அந்த ப்ரொமோலேயே வந்து நம்ம கேட்குற நினச்ச விஷயங்கள்லாம் வந்துட்டு இதை பார்த்து பண்ணுங்க, இந்த மாதிரி வந்து பண்ணுங்க, புலினா பாயணும், இது நரினா பதுங்கணும், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஓகேப்பா நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் அந்த ப்ரொமோலே கவர் பண்ணிட்டாங்கன்னு ரொம்ப ஆசையாக நம்மளும் வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த promo பார்த்தோன்னே நிறைய பேருக்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆகி போச்சு. என்ன டிசப்பாயின்மெண்ட் கேட்டிங்கன்னா, தாடியை காணும், மீசையை காணும். ஏன் சார் உங்களுக்கு அழகே அந்த விஜய் சேதுபதி அவர்களுக்கு அழகே அந்த தாடியும் மீசையும் தானே, அப்படி தானே வந்துட்டு முன்னாடி நடந்த ப்ரொமோலாம் வந்து பேசிட்டு இருந்தீங்க, ஏன் இப்போ இப்படி பண்ணீங்க அப்படின்ட்டு ஒரு சில பேர் வந்துட்டு இல்லைங்க, ஒரு வேளை இந்த வாசு கிசு இருப்பாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு சீசன் 1ல் பார்த்தீங்கன்னா Bigg Boss ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம கமலஹாசன் அவர்கள் மீசையும் தாடி இல்லாமல் தானே வந்தார். அந்த சீசன் எவ்வளோ சூப்பர் ஹிட் ஆச்சு, ஒருவேளை அதுக்காக இவருக்கும் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களோ காஸ்டியூம் டிசைனர் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. பட் எது எப்படியோ அவர் பார்க்கறதுக்கு வந்துட்டு தாடி இல்லாமல் மீசை இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ எது எப்படியோ இன்றைக்கி வந்துட்டு Bigg Boss சீசன் 8 பிரம்மாண்டமாக வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது வந்து நேற்று இன்றைக்கும் கொடுத்த ப்ரொமோலே தெரியுது. அதேமாதிரி எதிர்பாராத ட்விஸ்ட்டு, எதிர்பாராத ஒரு ஷாக்கிங்கு, எதிர்பாராத ஒரு சர்ப்ரைசிங் விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. நிறைய கண்டஸ்டண்ட்டாக நம்ம எதிர்பார்த்த கண்டஸ்டன்ட், எதிர்பார்க்காத கண்டஸ்டன்ட், எதிர்பார்த்த ஒரு சில கண்டஸ்டன்ட் வராமையும் போயிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் நம்ம வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு voting analysis, promo review, episode review, live, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து வருஷம் வருஷம் உங்கள் கூட வந்து நான் நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டு இருக்கேன். நீங்களும் நல்லா ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ வழக்கம் போல் சாயங்காலம் ஆஜராகிடுவோம். அதேமாதிரி நீங்கள் யாரெல்லாம் நம்ம விஜய் சேதுபதி அவர்களுடைய அந்த மீசையும் தாடி இல்லாததை பார்த்து வருத்தப்பட்டீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.